Hi everyone. Motor வண்டி புகையிரதத்துடன் மோதியதில் 3 இளைஞர்கள் உயிரிழந்த சோகம். வெசாக் பண்டிகை கொண்டாடும் இன்றைய தினத்தில் வெசாக் அலங்காரங்களை பார்க்க சென்ற நிலையிலே 3 இளைஞர்கள் உயிரிழந்த சோகம். பாதுகாப்பான புகையிரத கடவை பாதுகாப்பற்ற விதத்தில் இயங்கியதன் காரணத்தினால் இந்த கோர விபத்து ஏற்பட்டுள்ளது. 17 தொடக்கம் 19 வயதுகளையுடைய 3 இளைஞர்களே இந்த விபத்தில் உயிரிழந்துள்ளனர். இது தொடர்பாக பார்ப்பதற்கு முன்னர் thanioruvan YouTube சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் ஆதரவை வழங்குங்கள். கௌதம புத்தர் பிறந்து ஞானம் பெற்று பரிநிர்வாணம் அடைந்த தினத்தை கொண்டாடும் வெசாக் பண்டிகை இன்று கொண்டாடப்படுகின்றது. பௌத்தர்களால் இந்த தினம் அலங்காரங்கள் செய்யப்பட்டு விமர்சையாக கொண்டாடப்படுகின்றது. இலங்கையிலும் இன்று வெசாக் தினம் கொண்டாடப்படும் நிலையில் வெசாக் அலங்காரங்களை பார்க்க சென்ற 3 இளைஞர்களே இந்த கோர விபத்தில் உயிரிழந்துள்ளனர். புகையிரத கடவையில் ஏற்பட்ட இந்த கோர விபத்து காரணமாகவே 3 இளைஞர்களும் உயிரிழந்துள்ளனர். மருதானையிலிருந்து மாத்தறை நோக்கி சென்ற புகையிரதத்தில் புஸ்ஸ பின்தாலி என்ற புகையிரத கடவையிலே இந்த கோர விபத்து ஏற்பட்டுள்ளது. பாதுகாப்பான புகையிரத கடவையாக காணப்பட்டாலும் பாதுகாப்பற்ற முறையில் இயங்கியதன் காரணத்தினாலே இந்த கோர விபத்து ஏற்பட்டுள்ளது. சமிச்சை விளக்குகள் இயங்காத நிலையிலே இந்த கோர விபத்து ஏற்பட்டுள்ளது. சமிச்சை விளக்குகள் இயங்காத நிலையில் புகையிரதம் வந்த நிலையிலே இந்த 3 இளைஞர்களும் புகையிரத கடவையை மோட்டார் வண்டியில் கடக்க முற்பட்ட பொழுதே இந்த கோர விபத்து ஏற்பட்டுள்ளது. சம்பவ இடத்திலே ஒரு இளைஞர் உயிரிழந்தார். அதே போன்று ஏனைய 2 இளைஞர்களும் வைத்தியசாலைக்கு கராப்பிட்டிய வைத்தியசாலைக்கு கொண்டு செல்லப்பட்ட நிலையில் உயிரிழந்திருந்தனர். இவ்வாறு 3 இளைஞர்களும் இந்த கோர விபத்திலே உயிரிழந்திருந்தனர். கெக்கில்ல மண்டிய பிரதேசத்தை சேர்ந்த 3 இளைஞர்களே இவ்வாறு உயிரிழந்திருந்தனர். இவ்வாறான பல சம்பவங்கள் இலங்கையில் தொடர்ச்சியாக பதிவாகின்றது. இலங்கையில் உயிருக்கே மதிப்பில்லாத நிலையே காணப்படுகின்றது. இவ்வாறான புகையிரத விபத்துக்கள் தொடர்ச்சியாக ஏற்பட்டாலும் இவற்றை நிவர்த்தி செய்யும் புனரமைப்பு செய்யும் பணிகள் இல்லாத நிலையே காணப்படுகின்றது. இவ்வாறான புகையிரத கடவைகளை சரி செய்ய வேண்டுமாக இருந்தால் இவ்வாறு உயிர்கள் பறிபோனதன் பின்னரே இந்த செயற்பாடுகள் நடைபெறுகின்றது. இலங்கையில் உயிர்களுக்கு மதிப்பில்லாத நிலையில் இவ்வாறான பல சந்தர்ப்பங்கள் உயிர்கள் பிரிந்ததன் பின்னரே பாதுகாப்பற்ற முறையில் காணப்படும் வீதிகள், புகையிரத கடவைகள் என்பன புனர்நிர்மாணம் செய்யப்படுகின்றது. இவ்வாறான பல சம்பவங்கள் இலங்கையில் எடுத்துக்காட்டாக காணப்பட்டாலும் இன்று வரைக்கும் இவ்வாறான செயற்பாடுகளில் அதிகாரிகளினதும் அரசியல்வாதிகளினதும் பொடுபோக்கான செயற்பாடுகளே காணப்படுகின்றது. இவ்வாறான பொடுபோக்கு காரணமாகவே பௌத்தர்களின் புனித நாள்களில் ஒன்றான வெசாக் தினத்தில் இந்த கோர விபத்து ஏற்பட்டுள்ளது. மீண்டும் ஒரு வீடியோ பதிவில் சந்திக்கும் வரை thanioruvan YouTube சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் ஆதரவை வழங்குங்கள்.